வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது Kadaga rasi. கடக ராசிக்காரங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையான பீப்புளாக இருப்பாங்க. மோஸ்ட்லி அவங்களுக்கு வந்து எமோஷ்னலாக ரொம்ப டீப்பாக இருப்பாங்க. அவங்கள சும்மா ஹர்ட் பண்ணிட்டு நம்ம போக முடியாது. லைக் அவங்க வந்து உண்மையாலே ஹர்ட் ஆகிட்டாங்கன்னா கூட வெளியில் வந்து கொஞ்சம் அவ்வளோவா காட்ட மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வச்சுட்டே இருப்பாங்க. அதை அதை நம்ம வந்து நம்மளாக ரியலைஸ் பண்ணி அவங்கக்கிட்ட நீங்கள் அப்பாலஜைஸ் பண்ணுறதோ இல்லை நம்மளுடைய ஃபீலிங்கை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதோ அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி ரொம்ப எமோஷ்னல் டெப்த் இருக்கிறவங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா சந்திரன் இல்லையா, சந்திரன் எப்போதுமே எமோஷ்னலி அதே மாதிரி ஃபேமிலி ஓரியன்டாக இருப்பாங்க. எதாக இருந்தாலும் எனக்கு முதல் ஃபேமிலி தான்ப்பா, அதுக்கப்புறம் தான் என்னுடைய வெல்பீயிங் தான் அப்புறம் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஸோ கடகராசியில் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபால் இன்டு இந்த கேட்டகரியில். ஓகேவா, எனக்கு என் ஃபேமிலி, என்னோட எமோஷ்னல் இது அந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் இருக்கிறவங்க தான். ஸோ அதனால் மென்மையான பீப்புள் கடகராசிக்காரங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ஒரு வருஷம் அவங்க ஒருத்தர் அஷ்டம சனிலேருந்து விடுபட்டவங்க. ஸோ கடந்த ஒரு மூன்று ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு எது எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் அடி வாங்கியிருக்கும். எப்போதும் அஷ்டம சனியில் அதுதான் ஃபஸ்ட்டு அடி வாங்கும். நமக்கு எது பிடிக்கும்? ஃபேமிலியா, ஃபேமிலி விட்டு தள்ளிப்போம். வேலையா, வேலையில் பிரச்சனை. ஸோ அவமானம் எது உங்களுக்கு சில பேருக்கு அவமானமே பிடிக்காது. கடகராசிக்காரங்களுக்கு நம்ம அவமானப்பட்டால் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, கூனி குறுகி போயிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அவமானம் வரும் இந்த இதில் அஷ்டம சனியில் வந்திருக்கும். ஸோ அதிலிருந்து அந்த கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக இருந்த ஒரு பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக ரிலீஃப் இருக்கும், அதில் நோ டவுட். ஓகேவா? ஆனால் அது முழுமையாக கிடைக்குமானா இப்போ கிடைக்காது. எப்படி எதுக்காக சொல்கிறேன்னாக்கா, ஒன்று ரா பதினொன்று பதினோராம் இடத்துலேருந்து குரு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறதுனால செலவும் இன்னும் கொஞ்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் திடீர் வரவெல்லாம் சுப செலவுகள், இப்போ அது வந்து செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி அஷ்டம சனியில் ஆனதெல்லாம் தண்ட செலவு, இப்போ வர்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அந்த அந்த மாதிரி செலவு நடக்கும். ஏன்னா குரு வந்து உட்கார்றதுனால ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்கும் செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையான செலவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு வந்து ஆறு ஆறாம் இடமும் எட்டாம் இடத்தையும் பார்க்குறாரு இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்கன்னாக்கா ஆறாம் இடம் எட்டாம் எட்டாம் இடம் பார்க்கும்போது கொஞ்சம் திடீர்னு ஒரு ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் எப்பயோ வாங்கி வச்ச அஷ்டம சனிக்கு முன்னாடி வாங்கின ஷேரோ அஷ்டம சனிக்கு முன்னாடி வாங்கின ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இப்போ மெச்சூர் ஆகும். அதை எடுத்து நீங்கள் அந்த நல்ல சுப செலவுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வரும். நல்ல விஷயம் அது. ஆறாம் இடம் பார்க்கறதுனால என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை, நீங்கள் அஷ்டம சனியில் ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு போயிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு பிரேக் கிடைக்கும். ஓகேவா? இந்த பிரேக்கு தான் இது. ஓகேவா? கம்ப்ளீட்டாக அதுலேருந்து வெளில வர்றது சம்டைம்ஸ் சில பேருக்கு தான் நடக்கும், பல பேருக்கு இந்த இந்த பிரேக் டைம் தான். இந்த பிரேக் டைமில் உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் எதுவும் ஆக்ட் பண்ணிடாதீங்க. அதான் இந்த ஒரு வருஷம் தள்ளி போனீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும் அதனுடைய ரிசல்ட்டு. சரியா? அதனால் வந்து அந்த பிரேக்கை அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த பிரேக்கை யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு வருஷத்தில் நீங்கள் அதை அதை நீங்கள் ஆக்ட் பண்ணலாம். சரியா? கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி இதில் இருக்கிறவங்க இது வரைக்கும் அம்மாவுக்கு உடம்பு, அம்மாவுடைய உடல் நலம் இதெல்லாம் கொஞ்சம் சு பின்தங்கி இருந்தவங்களுக்குலாம் இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்க பெட்டராகும். அம்மாவுடைய ஹெல்த்து, நம்மளுடைய வீடு. இப்போ அஷ்டம சனியில் வீடு இல்லாமல், அதாவது அவங்க வீட்டுக்குள்ளேயே அவங்க நுழைஞ்சிருக்க முடியாது, அந்த அளவுக்கு மோசமான நிலைமையாக இருந்திருக்கும். இப்போ அதுக்கெல்லாம் ஒரு சுச்சுவேஷன் இப்போ பெட்டராக இருக்கும். ஏன்னா எப்போதுமே குரு பன்னெண்டில் வரும்போது நாலாம் இடத்தை பார்ப்பார், அஞ்சாம் பார்வையாக. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருப்பிடத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, இருப்பிடம் திரும்பி வந்துடும். இந்த கோர்ட்டு கேஸில் இருந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டே வாங்கி நீங்கள் நீங்களே அதில் போய் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் நிவர்த்தி இருக்கும் உங்களுக்கு. அஷ்டம சனியிலேருந்து தாக்குதல்லேருந்து கொஞ்சம் நிவர்த்தி இருக்கும். ஸோ அது நல்ல விஷயம். மற்றபடி நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது பார்த்திங்கன்னா, ஒன்று, கடன் யாருக்கும் கொடுக்காதீங்க. ஏன்னா கடன் கொடுத்தீங்கன்னா அந்த அந்த கடன் வந்து அப்படியே செலவாக போயிடும், வராது திரும்பி. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து நோ போடாதீங்க. அஷ்டம சனிலேருந்து ஆஹா வெளியில் வந்துட்டோம், நம்ம யாருக்கு வேணால் என்ன வேணால் பண்ணலான்னா பண்ண முடியாது. அப்படி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக வரும். ஒன்று. ரெண்டு, எட்டு, ரெண்டாம் இடம் எட்டாம் இடம் கேது ராகு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்றைக்குமே நமக்கு தெரியாத பிரச்சனைகள், நமக்கு எங்கேருந்து ஐயோ எங்கேருந்துரா இவன் வரான், நமக்கு ஃபேமிலியில் இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணுறான்னு சொல்லி அவன் மாட்டுக்கு பண்ணிட்டு போயிடுவான். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை தாங்க முடியாது, ஃபேமிலியே பிரிஞ்சு விட்ற மாதிரி பிரி பிரியிற மாதிரி பிரச்சனை வரும். அதேமாதிரி வேலை இடங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. யாராவது ஆப்போசிட் பீப்புள், ஜெண்டர் பீப்புள், இப்போ ஆணாக இருந்தால் பெண்ணாக பெண்கிட்டையும், பெண்ணாக இருந்தால் ஆணும் ஆண்கிட்டையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த மாதிரி ஒரு சீப்பான ஒரு த்ரில், சீப் த்ரில்னு சொல்லுவாங்க நம்ம. என்னன்னாக்கா ஒரு சின்ன சிற்றின்பத்துக்காக நம்மளுடைய உணர்ச்சியை உணர்ச்சி வசப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய பிரச்சனையில் கொண்டு வந்து முடியும். ஏன்னா இப்போ ரெண்டு எட்டு என்றைக்குமே வந்து நம்மளுடைய ஃபேமிலி, நம்மளுடைய பார்ட்னருடைய ஃபேமிலி எல்லாத்தையும் சொல்கிறது தான் ரெண்டு எட்டு. அது பார்த்திங்கன்னா ரெண்டுமே அடி வாங்கும். அந்த மாதிரி இருக்கும்போது கேர்ஃபுல்லாக இருங்க. மாமியார், அதே மாதிரி மச்சினர்கள், அவங்க ம அவங்க மூலியமாலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், கேர்ஃபுல்லாக இருங்க. சரியா? கடகராசிக்காரங்க ஒன்று, தோல் சம்பந்தமான வியாதிகள் வர்றதுக்கான கொஞ்சம் இது இருக்குது. ஏன்னா ராகு எட்டாம் இடத்துல வரும்போது நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுப்பாரு. எப்போதுமே ராகு எட்டில் வரும்போது குரு பார்த்தா என்ன பண்ணுவார்னாக்கா, கேம்பிளிங் இதுலெல்லாம் தப்பான விஷயங்களில் ஒரு ஒரு சின்ன இதை காட்டுவார், ஒரு ஒரு வரவை. அதை நீங்கள் வந்து தப்பான விஷயத்தில் போய் அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா பெரிய இடியாக கொண்டு வந்து போடுவார். ஓகேவா? நான் சொ முதல்ல சொன்ன அந்த திடீர்னு நல்வர திடீர்னு வரவெல்லாம் வரும்னா அதெல்லாம் வந்து நல்ல விஷயங்களாக வர்றது, பாசு, அதாவது நியாயமான விஷயங்கள்லேருந்து வரவு வர்றது ஓகே. ஆனால் தப்பான விஷயங்களையும் கொஞ்சம் காட்டுவார். ஓகேவா? ஓ, அங்கே ஒரு கேம்பிளிங் கசினோ இருக்குப்பா, அங்கே போய் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பிரச்சனையை கொடுக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்ம. சரியா? ராகு எப்போதுமே தூக்கி கொண்டு போய் நேராக நம்ம கண்ணு முன்னாடி நம்ம போய் நிற்போம், மேலே அங்கேருந்து மேலேருந்து விழுவோம், அடி பலமாக விழும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ராகு கேது வந்து வேற மாதிரி. ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா என்ன யார் எங்கேருந்து கல் வீசுறான்னே தெரியாது, ஆனால் அடி நல்லா விழுந்துட்டே இருக்கும். ஸோ ராகு கேது அந்த மாதிரி டூ எயிட் ஆக்சஸில் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சரியா? மற்றபடி இப்போ இருக்கிற ரிலீஃப், அஷ்டமசனி நிவர்த்தினால வந்திருக்கிற ரிலீஃப் வந்து அடுத்து அடுத்து வர நாட்களில் பெட்டர் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ கவலைப்பட வேணாம், ஸ்லோவாக அதை அப்படியே பிடிச்சிட்டு மேலே வர பாருங்கள். ஓகேவா? எஸ்பெஷலி இந்த சிற்றின்பம் நான் சொன்ன அஃபேரு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதெல்லாம் பெரிய பிரச்சனையாக கொண்டு வந்து விட்டுரும். ஓகேவா? எட்டில் ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்போதுமே எட்டாம் இடம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த எட்டு வந்து ரொம்ப விசேஷமான நம்பர். எட்டாம் இடத்துல வந்து நிற்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதனால வர நன்மையோ தீமையோ காலம் முழுக்க சம்டைம்ஸ் வடுவாக இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அது நான் ஏற்கனவே சொல்லுவேன். எட்டாம் இடத்துனால அஷ்டம சனிலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் அஷ்டம சனி வந்து லாஸ்ட் டூ இயர்ஸில் நீங்கள் ஏதாவது லேர்னிங் லேர்ன் மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா, அதாவது அது ஏதாவது ஒரு ட்ரைனிங் மாதிரி எடுத்திருந்தாங்களோ, இல்லை கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் கற்ற கற்றுட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு இப்போ ரொம்ப பிரமாதமாக வேலை பண்ணும். அதனால உங்களுக்கு இப்போ வேலையே கிடைக்கும். அது காலம் பூரா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த ட்ரைனிங்னால உங்களுக்கு வந்து பலன் இருக்கும். என்றைக்குமே அந்த எட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எட்டு கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. தப்பாக இருந்தாலும் சரி, ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி, அதில் கஷ்டப்பட்டு நீங்கள் கற்றுட்டு இருந்தீங்கன்னா நல்லா முன்னுக்கு வரலாம். இப்போ நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது எட்டில் Rahu. Be very careful in terms of இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகேவா? அப்படியே பல பல பலன்னு காட்டும், அப்புறம் பல்ல இழிச்சிடும். கேர்ஃபுல். Okay, bye.